காலையிலேயே அப்பா வந்து போய் மருந்து மிஷின் வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க பெரியப்பா வீட்டிலேருந்து, வெங்காய காட்டுக்கு மருந்து அடிக்கணும் அப்படின்னு. வெங்காய காட்டில் இந்த வெங்காயத்துக்கு மேலெல்லாம் நுனிக்கருவு நோவு உழுவுதுங்க. அதனால சரி மருந்து அடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து அடிச்சு விட்றாங்க. நேற்று தான் தண்ணி பாய்ச்சிருந்தாங்க. முக்கியமான இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போயே ஆகணுங்க. இன்றைக்கி வந்து மாமன் விருந்து, நாளைக்கு காலைல தான் வந்து கல்யாணம். எல்லாமே ஆடு மாடுலாம் இருந்துச்சுன்னா இந்த வேலையில் வந்து விட்டுட்டு போக முடியுமா? எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தாங்க போகணும். மதியம் போல் போய்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ காலையில் மருந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் அம்மா முருங்கைக்காயை ஒடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஒடிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அப்பா மருந்தடிச்சு முடிச்சோடனே முருங்கைக்காட்டுக்கு போயிட்டாங்க. நான் சமைச்சு வச்சுட்டு வீட்டெலாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் தான் போனேன். போகும்போது வந்து கத்தையெல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. விசேஷத்துக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்னு பார்த்தோன்னா இந்த முருங்கைக்காயெல்லாம் வந்து ஒடிக்கவே முடியாதுங்க. நாளைக்கான இதில் பாதி காய் வந்து முத்தி போயிடும். நாளைக்கு ஒடிக்கலாம்னு நினச்சோன்னா காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்கிற மாதிரி இந்த முருங்கைக்காயெல்லாம் வந்து சீசன் டைமில் காய்க்கும் போதே விலை இருக்கும் போதே கொண்டு போய் போட்டால் தாங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து நட்டம்தான்.